வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குருதி வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கும் வாஸ்து பகவான். இந்த வாஸ்து பகவான் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாஸ்து பகவான் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் 12/10/5125ம் நாள் 25/01/2025 சனிக்கிழமை. அன்றைய தினம் வாஸ்து நாள். அன்றைய தினத்திலே வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரமானது காலை 9 மணி 52 நிமிடம் முதல் 11 மணி 22 நிமிடம் வரை. ஆகவே அனைவரும் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் மனுஷனாக பிறந்துட்டாலே ஏதாவது ஒரு சொந்த வீடு கட்டிட்டு நம்ம இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதுவானது எல்லாருக்கும் இருக்கும். அது உண்மைதான். தர்மசாஸ்திர பிரகாரம் அது செய்வது மிக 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 நல்லது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் புதிதாக தனக்கு சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பிக்கும் அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் அன்றைய தினம் பூமி பூஜையானது கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த வாஸ்து நாளில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, விவாகம் திருமணம் செய்யக்கூடாது, வளைகாப்பு சீமந்தம் போன்ற சுப விசேஷங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இடம் வாங்கலாம், ஆனால் அதை பத்திரப்பதிவு பண்ணக்கூடாது.
இந்த வாஸ்து பகவானுக்கு அன்றைய திதி என்ன, அமாவாசையா, பிரதமையா, அஷ்டமியா, நவமியா, அதெல்லாம் எதுவுமே இல்லை. வாரம் சனிக்கிழமையா, செவ்வாய்க்கிழமையா, வெள்ளிக்கிழமையா, ஞாயிற்றுக்கிழமையா, எந்த வாரமும் கிடையாது. பானுவாசத்திலே எல்லா நாளும் அவருக்கு வந்து அவர் மூச்சிட்டு இருக்கிற நாள் தான் சுப நாள். அதே போல் அவருக்கு நட்சத்திரம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம் இருக்குது? அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்தரட்டாதி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இதெல்லாம் வந்து நட்சத்திரங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த வாஸ்துக்கு அதெல்லாம் அந்த நட்சத்திரங்கள்லாம் கிடையாது. பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்கள்லாம் செய்யக்கூடாது. ஆனால் அது அவருக்கு கிடையாது. யோகம் அன்றைக்கி வந்து மரண யோகமாக இருந்தாலும் அந்த யோகமானது அவருக்கு கிடையாது. முக்கியமாக அவருக்கு வந்து ராகுகாலம், யமகண்டம், குளிகம், கரிநாள் இது எதுவுமே அவருக்கு கிடையாது. வாஸ்து பகவான் வந்து விழித்திருக்கக்கூடிய நேரம்தான் வந்து முக்கியம். இந்த நேரத்தில் மட்டும்தான் எல்லாரும் வந்து அவ சௌகரியம் போல் நாம் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாது இந்த பூமி பூஜையை. அவர் எப்பொழுது விழித்திருக்கின்றாரோ அந்த நேரத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? உடனடியாக இங்கே வந்து அந்த வீடை வந்து கட்டி முடித்து அதுக்குள்ளே குடி போயிடுவார். மற்ற நாட்களில் எல்லாரும் சொல்லுவா, ரொம்ப பிரமாதமாக இருக்குது உங்களுக்கு இந்த நாள், நன்னா இன்றைக்கி பூமி பூஜை போட்டுடலாம், பிரமாதமாக இருக்குது செஞ்சுடலாம் அப்படின்வா. ஆனால் அது வந்து உங்களை வந்து இழுத்தடிச்சுட்டே போகும். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு இழுத்தடிச்சுட்டே போகும். கேட்டால் என்ன சொல்லுவா, உங்களுக்கு யாரோ சூன்யம் வச்சுட்டா, ஆனாலும் உங்களால் வீடு கட்ட முடியல. நாம் செஞ்ச அந்த தவறு என்னங்கிறது வந்து நமக்கு தெரியாது. கேட்டால் சூன்யம் வச்சுட்டான்னுவோம். அதாவது வாஸ்துனா எந்தெந்த நாளில் எதை எதை செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. அந்தந்த நாளில் தான் அதை அதை செய்யணும். நம்ம சௌகரியத்துக்கே எல்லாத்தையும் நாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காரியம் முடியலைன்னா இந்த மாதிரி நம்ம பழியை யார் பேரெல்லாம் போட்டுடுறோம். அதனால் தாங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், புதிதாக வீடு கட்டக்கூடியவர்கள் தயவு செய்து வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மட்டும் பூஜை செய்யுங்கள். உடனடியாக நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்து அந்த வீட்டிற்கு நீங்கள் கூடி போய்விடலாம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாஸ்து பகவானுடைய இந்த நன்னாளில் அவர் விழித்திருக்கும் வேலை நேரத்தில் அதன் பிரகாரம் செய்து வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.